ஒரு அறையின் உள்ளேயே வைத்து விளையாடப்படும் விளையாட்டுகளில் ஒன்றுதான் சரியா சொல்லு என்ற விளையாட்டு. கூட்டத்தில் உள்ளவர்கள் மூன்று அல்லது நான்கு வரிசைகளில் நிறுத்தப்படுவார்கள். முதலில் நிற்கும் நான்கு பேரை மட்டும் தனியே அழைத்து மெதுவான குரலில் ஒரு சிறிய செய்தி அவர்களுக்கு சொல்லப்படும். பின் அவர்கள் போய் தங்கள் வரிசையில் இருக்கும் அடுத்த நபரிடம் அந்த வாக்கியத்தை சொல்ல வேண்டும். தொடர்ந்து இந்த செய்தி ஒருவர் பின் ஒருவராக கடத்திச் செல்லப்பட்டு வரிசைகளில் கடைசியில் நிற்கும் நான்கு பேரும் முன்னால் வரும்படி அழைக்கப்படுவார்கள். இப்பொழுது தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை அவர்கள் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். பல நேரங்களில் இந்த நான்கு பேர் சொல்லும் செய்திகளும் வெவ்வேறு செய்திகளாக இருக்கும். இது வேடிக்கையாக விளையாடும் ஒரு விளையாட்டாக இருந்தாலும் இது நமக்கு கற்றுத்தரும் பாடம் மிக மிக முக்கியமானது. எந்த ஒரு செய்தியை நாம் கேட்கும் பொழுதும் அதை தெளிவாக கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். அதை மற்றும் ஒருவரிடம் கூறும் பொழுது அதை ரொம்ப தெளிவாக நாம் கூற வேண்டும். குடும்ப சூழலில் ஆனாலும் சரி, வேலை செய்யும் இடங்களில் ஆனாலும் சரி, நாம் பலராய் சேர்ந்து பல காரியங்களை செய்வதால் நாம் சொல்ல வேண்டிய எந்த ஒரு செய்தியையும் சொல்ல வேண்டியவர்களிடத்தில் புரிந்து கொள்ளத்தக்க விதத்தில் சரியாக தெளிவாக சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் எந்த கூட்டு முயற்சியிலும் வெற்றி கிட்டும். இராணுவங்களிலானாலும் சரி, விளையாட்டுகளிலானாலும் சரி, குழுவாய் செயல்படும் எந்த இடத்திலும் சரியான செய்தியை தெளிவாக மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்மிடத்தில் கூறப்படும் செய்தி நமக்கு புரியவில்லை என்றால் அதை மீண்டும் கேட்டு அறிந்து கொள்வது பணி சிறப்புடன் நிறைவடைய அது மிகவும் உதவியாக இருக்கும். பல துறைகளிலே தோல்விகளுக்கு காரணம் தொடர்பு கொண்டு செய்தியை சொல்லும் பொறுப்பில் இருப்பவர்கள் சரியாக அதை சொல்லாமற் போவதுதான் என்று கண்டறியப்பட்டுள்ளது. சிறந்த பேச்சாளர்கள் கொடுக்கும் ஆலோசனைகளில் மிக மிக முக்கியமான ஒன்று எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் என்பதுதான். நாம் எந்த இடத்தில் என்ன பணி செய்பவர்களாக இருந்தாலும் நம்மிடம் கூறப்படுகின்றவற்றை நாம் மிக கவனமாக கேட்டு அதை சொல்ல வேண்டிய நபரிடம் அவர்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் அதை சொல்ல வேண்டிய இடத்தில் அதை சொல்ல வேண்டியது மிகவும் முக்கியம். அவர் God is a God of communication என்று பலர் கூறியிருக்கிறார்கள். கடவுள் நம்மிடம் சொல்ல வேண்டிய செய்தியை மிக தெளிவாக பல வகைகளில் நமக்கு கூறுகிறார். அதை புரிந்து கீழ்ப்படிய வேண்டிய காரியங்களில் கீழ்ப்படியவும் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை தெளிவாக மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டியதும் நம்முடைய கடமை. நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் நற்செய்தியை கூறுங்கள் என்று இயேசு கூறிய கட்டளையை நிறைவேற்றுவதில் நம்முடைய பங்கு என்ன என்பதை யோசித்து பார்ப்போமா?